Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி இன்றைய நாளுடைய சிறப்பு என்னங்கிறத பார்த்துடலாம். இன்றைய நாளில் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? இன்றைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார நாளில் சதுர்த்தி விரதமானது வருது. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி விரதம் சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி கிடையாது. தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சதுர்த்தி என்று சொல்லலாம். இன்றைய சதுர்த்தியில் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதோடு கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினோரு இலைகளை வாங்கி விநாயகர் பெருமானை இன்றைய நாள் அர்ச்சனை செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாள் என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும், என்ன அந்த இலைகள் வாங்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் வழிபாடோடு அந்த இலைகளையும் வாங்கி விநாயகர் பெருமானுடைய பாதத்துக்கு முன்னாடி வைத்திருங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். எளியவருக்கு கூட வழியை வந்து உதவக்கூடிய எளிமையான தெய்வமானில் அது விநாயகப் பெருமான் ஒன்று என்று தான் நாம் முதல்ல நம்பணும். இந்த விநாயகப் பெருமானை வணங்குவதற்கு பெரிதாக நாம் எந்த விரதமோ பூஜை முறைகளும் வழிபாடுகளும் செய்ய தேவையில்ல. ஒரே ஒரு அருகம்புள்ள வைத்து விநாயகா என்றாலே போதும், நம்மளுடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து விடுத்து விடுவார். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த தெய்வம் தான் இவர் என்று குறிப்பிடலாம். இத்தகைய எளிமையான சக்தி வாய்ந்த முழுமுதல் கடவுளான விநாயகரை நாம் நம்மளுடைய சங்கடங்களை தீர்த்து கொள்ளவும் கடன் தொல்லையிலிருந்து விடுபடவும் எளிமையான முறையில் வழிபாடு வந்து செய்ய முடியும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வரும்போது நம்மளுடைய வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். அது என்ன வழிபாடு, எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஆன்மீக குறித்த வீடியோ தான் இந்த வீடியோவாக இருக்குது. சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு சங்கடகர சதுர்த்தியான இன்றைய நாள் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளித்து விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம பூஜை அறையில் முதல்ல ஒரு தீபம் வந்து ஏற்றி வைத்திடணும். அதை ஏற்றி வைத்து வழிபாட்டை வந்து விநாயகருக்கு முன்னாடி தொடங்க வேண்டும். இவருக்கு விரதம் இருந்து பெரிய அளவில் பூஜைகள் எதுவும் செய்து வழிபட தேவையில்லை. ஆகையால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டே பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அசைவம் மட்டும் சாப்பிடாம இருந்தாலே இன்றைய நாள் போதும். அதன் பிறகு பதினோரு அரச இலைகளை கொண்டு வந்து விடுங்க. இந்த பதினோரு இலைகளை கொண்டு தான் நாம் தீபம் இன்றைய நாள் விநாயகருக்கு ஏற்ற வேண்டும். சங்கடகர சதுர்த்தி என்றாலே மாலை நேரம் என்பது சிறப்பு. மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது தான் சிறந்தது. ஆகையால் இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகர் படமோ இல்லை சிலையோ எதுவாக இருப்பினோ அதை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சிலை இல்லை இல்லை ஃபோட்டோக்கு வந்து மஞ்சள் குங்குமத்தில் பொட்டு வைத்து பூக்கள் சூடி அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு பதினோரு அகல் விளக்கை எடுத்து சுத்தமாக துடைத்து அதற்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்க. இதற்கு நம்ம வீட்டில் பயன்படுத்திய பழைய அகலை கூட பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. இப்போது விநாயகர் படத்திற்கு முன்பாக இந்த பதினோரு அகல்லையும் வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி, எது இருக்கோ அதை ஊற்றி ஏற்றிருங்க. வசதி உள்ளவர்கள் நெய் தீபம் ஏற்றலாம். நெய்வேத்தியமாக அவல் பொறிக்கடலை வந்து வைங்க போதும். அதன் பிறகு விநாயகருக்கு முன் அமர்ந்து ஓம் விநாயகா போற்றி, ஓம் கணபதியே போற்றி என்று உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை விநாயகருக்கு வந்து பாராயணம் செய்யுங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அது தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. கடன் தொல்லை தீர வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக உள்ளதோ அதை வந்து விநாயகரிடம் சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இந்த வழிபாடு முடிந்ததுக்கு பிறகு உங்கள் வீட்டில் அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்திற்கு சென்று பதினோரு முறை விநாயகரை வந்து வலம் வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார சொல்லி விநாயகர்கிட்ட திரும்ப வேண்டிக் கொள்ளுங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வரும்போது உங்களுக்கு காண பிரச்சனைகள் அனைத்து கூடிய விரைவில் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், கடன் தொல்லை நீங்கும், வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க. மேலும் இதை தொடர்ந்து இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகருக்கு இது மட்டும் கிடையாது. இன்றைய நாள் விநாயகருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அர்ச்சனைங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் இந்த பதினோரு இலைகளை வாங்கி வந்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்யும்போது அது ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். அந்த இலைகள் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அது வாங்க முடிஞ்சால் அதையும் கூட வாங்குங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய ஒரு கையில் வந்து அவர் பசுசுத்தை வைத்திருப்பார். இது படத்தில் குறிக்கும் என்பதால் விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரம்மாவாக காட்சி தருகிறார். இன்னொரு கையில் தந்தம் ஏந்திய நிலையில் இருப்பார். இது காத்தாலை குறிப்பதால் இவரை மகாவிஷ்ணுவாகவும் காட்சி தருகிறார். அதாவது காத்தாலைனா காக்கிறது. ஸோ விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமாவும் நமக்கு காட்சி தராரு. அதனால் அவருக்கு உகந்த இந்த நாளில் இந்த இலைகளை வாங்கி அவருக்கு உடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணால் கூட அதனாலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அதனால் விநாயகருக்கு வாங்க வேண்டிய இலைகளும் அதன் பலன்களும் ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெரிஞ்சு அதையும் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மருத இலையை பயன்படுத்தி இன்றைய நாள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் குழந்தை பெற்றுக்கொள்வது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை நீங்கும். ஸோ குழந்தை சம்மந்த பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைய நாள் விநாயகருக்கு உகந்த இந்த மருத இலையை பயன்படுத்தி விநாயகரை அர்ச்சனை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா எருக்க இலையை பயன்படுத்தி விநாயகருக்கு இன்றைய நாள் அர்ச்சனை செய்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத இலையும் குழந்தை பாக்கியத்துக்காக தான், எருக்க இலையும் குழந்தை பாக்கியத்துக்காக தான். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு இலைகள்லையுமே கொண்டு விநாயகரை அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அரச இலையை பயன்படுத்தி இன்றைய நாள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லை நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். எதிரிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலுக்கும் இருக்கலாம், குடும்பத்துக்கும் இருக்கலாம். ஸோ எதிரிகளே இருக்கக்கூடாது, தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அரச இலையை பயன்படுத்தி இன்றைய நாள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் தொல்லைங்கிறது இல்லாமல் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா அகத்தி இலையை பயன்படுத்தி இன்றைய நாள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யும்போது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் காற்றோடு காற்றாக பறந்துவிடும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கவலை எல்லாமே பறப்பதற்கு அகத்தி இலையை வாங்கி பயன்படுத்துங்க. அகத்தி இலையை வாங்கி பயன்படுத்துங்கன்னா அகத்தி இலையை வாங்கி விநாயகருக்கு அர்ச்சனை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அப்படி செய்யும்போது அகத்தி இலையுடைய அர்ச்சனையினால் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்து காற்றோட காற்றாக பறந்து போகும். அதுக்கப்புறமா அரளி இலையை பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தி அர்ச்சனை செய்து வந்தால் உங்கள் வீட்லேயும் உங்கள் இடத்துலையும் அன்பு நிலையாக இருக்கும். அன்பு வேணும், திருமணம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அரளி இலையை கொண்டு இன்றைய நாள் அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா வில்வ இலை, சிவனுக்கு உகந்த வில்வ இலையை கூட விநாயகருக்கு இன்றைய நாள் அர்ச்சனை செய்து வந்தால் இன்பம் வந்து சேரும். இன்பம் வேணும்னு நினைக்கிறவங்க இன்றைய நாள் இதை செய்து பாருங்க. அதுக்கப்புறம் வெள்ளருக்கு இலை, வெள்ளருக்கு இலையை பயன்படுத்தி இன்றைய நாள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் கஷ்டம் தீர்ந்து சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளருக்கு இலையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அது இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சௌபாக்கியத்தை கொடுக்க செய்கிறது. அதுக்கப்புறமா மாதுளை இலை, மாதுளை இலையை பயன்படுத்தி விநாயகருக்கு இன்றைய நாள் அர்ச்சனை செய்யும்போது கீர்த்தி உண்டாகுமா. அதனால் விநாயகருக்கு இன்றைய நாள் மாதுளை இலையை பயன்படுத்த மறக்காதீங்க. கண்டிப்பாக மாதுளை இலை கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்தி அர்ச்சனை செய்யுங்க. அதுக்கப்புறமா கண்டாதிரி இலையை கூட பயன்படுத்தலாம். இந்த இலையை பயன்படுத்தி விநாயகரை அர்ச்சனை செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். லக்ஷ்மி கடாட்சம் உள்ள வீட்டில் பணம், பொன் பொருள் என அனைத்தும் சேரும். அதனால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிறதுக்கு இன்றைய நாள் இந்த இலையை கூட பயன்படுத்தலாம். இப்போ நான் ஒரு பதினோரு இலைகளை சொல்லியிருக்கேன். இந்த பதினோரு இலைகளை உங்களுக்கு எந்த இலைகள் கிடைக்குதோ அந்த இலைகளை கொண்டு நீங்கள் இன்றைய நாள் விநாயகர் பெருமானை அர்ச்சனை செய்திருங்க. அர்ச்சனை பண்ணுறதுனா பெருசாலாம் கிடையாது. விநாயகர் பெருமானுடைய கால் பாதத்தில் ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு ஒரு பதினோரு முறை சொல்லி அந்த இலையை வைத்தாலே போதும், அது அவர் சமர்ப்பணம் எடுத்துக்குவார். அதுக்கப்புறமா உங்கள் கஷ்டம் அதிலிருந்து விடுபடும். ஸோ இதெல்லாம் கேட்குறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும், இதெல்லாம் என்னடா இந்த காலத்தில் இப்படின்ட்டு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது தான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதுவும் நம்பிக்கையோடு செய்யும் போது தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். அதனால் இன்றைய நாள் சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பயனடைஞ்சுக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த இலைகள் எல்லாமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இலைகள் தான். ஸோ கிடைக்கக்கூடிய இலைகளை பயன்படுத்தி நாம் ஒரு நிமிஷம் நாம் நம்மளுக்காக டைம் வந்து ஒதுக்கி நம்ம வாழ்க்கை முன்னேறணுங்கிறதுனால இதை பண்ணுறதுனால நம்ம கெட்டு போக மாட்டோம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பயனடைஞ்சுக்குங்க.
இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகருடைய அருளை பெறுவதற்கு ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இதை தெரிஞ்சு இதை பார்த்து இதை மூலிமா அவங்களும் ஒரு சில விஷயங்கள் செய்து விநாயகருடைய அருளை முழுசாக பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.